Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என் பொண்டாட்டி கூட பேசாதடா. கணவருக்கு தெரியாமல் கடற்கரை சந்திப்பு. ஆண் நண்பருக்கு நேர்ந்த கொடூரம். சென்னை பெரும்பாக்கம் அருகே உள்ள எழில் நகரைச் சேர்ந்தவர் ஜெயராஜ். இருபத்தி ஆறு வயதான இவர் ஆட்டோ டிரைவராக உள்ளார். இவரது மனைவி திவ்யா. இந்த தம்பதிக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான நிலையில் இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. காலப்போக்கில் தனது மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் ஜெயராஜ் அவரை விட்டு பிரிந்து தாய் லட்சுமியுடன் வசித்து வந்தார். இவர் கடந்த ஒன்றாம் தேதி இரவு நேரத்தில் நண்பர்களுடன் besant nagar சர்ச்சுக்கு சென்று அங்கிருக்கும் கடற்கரையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் திடீரென ஆத்திரமடைந்த ஜெயராஜின் நண்பர்கள் அவரை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த சென்னை போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உயிரிழந்த ஜெயராஜின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை நடந்த நேரத்தில் அங்கிருந்த ஒரு நண்பரின் மனைவியான ஸ்னேகா என்பவரை பிடித்து விசாரித்தனர். ஆனால் அவர் போலீசாரின் கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக கூறியதால் தகாத உறவு காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என சந்தேகித்தனர். இதையடுத்து அந்த பெண்ணை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்த போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதில் கொலை செய்யப்பட்ட ஜெயராஜுக்கும் ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்த முகேஷ்குமார் என்பவரின் மனைவி சினேகாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். நாளடைவில் இந்த விவகாரம் முகேஷ்குமாருக்கு தெரிய வரவே மனைவி சினேகாவையும் ஜெயராஜையும் கண்டித்திருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத ஜோடி தொடர்ந்து பழகி வந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த முகேஷ்குமார் ஜெயராஜை கொலை செய்ய முடிவெடுத்தார். இந்த நிலையில் சம்பவத்தன்று ஜெயராஜ் தனது மனைவியுடன் besant nagar பீச்சில் இருப்பது தெரிய வந்தது. இதை அறிந்ததும் முகேஷ்குமார் தனது நண்பர்களான வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த வெள்ளை அஜித், நிர்மல் உள்ளிட்ட பத்து நபர்களுடன் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளார். அங்கு தனது மனைவியுடன் இருந்த ஜெயராஜை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டியுள்ளார்கள். இதில் பலத்த காயமடைந்த ஜெயராஜ் ஸ்னேகா கண்முன்னால் பரிதாபமாக உயிரிழந்தார் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதனிடையே இது தொடர்பாக இரண்டு பேரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். அன்னை வேளாங்கண்ணி திருவிழா சமயத்தில் besant nagar கடற்கரையில் டிரைவர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.